பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பை குறைக்கிறதுக்கு சோடியமை குறைச்சிக்கணும், பொட்டாசியத்தை அதிகப்படுத்திக்கணும்னு சொன்னோம். potassium அதிகம் உள்ள உணவுகள்லாம் எது? ஒரு நிமிட தகவல், மருத்துவர் அன்புராணி உங்களுடன். potassium அதிகம் உள்ள உணவுகளை நீங்கள் எங்கேயுமே போய் தேட வேண்டாங்க. நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய உணவுலேயே அது இருக்குங்க. பழ வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழம், பப்பாளி, தண்ணி பழம்னு சொல்லக்கூடிய தர்பூசணி, இளநீர், மாதுளம்பழம், இதிலெல்லாம் வந்து potassium அளவு அதிகம் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தாங்கன்னா ரொம்ப பழுத்த பழமாக இல்லாமல் கொஞ்சம் காய்வாட்டாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். காய்கறி வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியில் இருக்குது, தானிய வகைகளில் இருக்குது, பட்டாணி வகைகளில் இருக்குங்க. தினசரி வந்து இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய potassium அளவை மெயின்டைன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் ஊற வச்ச பாதாம் வந்து தினமும் வந்து ஒரு நான்கு ஐந்து பாதாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கெட்ட கொழுப்பும் குறையும், உங்களுடைய ரத்தத்தில் potassium அளவையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் இளநீர், தண்ணி பழம், வெள்ளரிக்காய் இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த உஷ்ணமும் குறையும், அதே சமயம் potassium அளவும் குறையாமல் நம்ம பார்த்துக்கலாம்.